அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 95 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 96வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபர் என்ற பொது தலைப்பின் கீழ் நான்காவது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். பார்த்து கொண்டிருக்கின்றோம். மவாலிஉ தக்தீமில் முபத்ததஇ அலல் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை விட முபத்ததாவை முற்படுத்துவதின் இடங்கள் என்ற பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய அம்சலா, பஹஸ், அதே போல அதனுடைய உதாரணங்கள், அதே போல காயிதாக்கள், இன்னும் அதனுடைய பயிற்சிகள் என தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். நான்கு இடங்களில் ஹபரை விட முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். அந்த நான்கு இடங்கள் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், சதாரத்துடைய வார்த்தைகள் முபத்ததாவில் வந்தால் முபத்ததாவை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். இரண்டாவது, கசர் செய்யும் பொழுது நாம் முபத்ததாவை கசர் செய்ய வேண்டும் என்றால் அதை முற்படுத்த வேண்டும். மூன்றாவது, முபத்ததா ஹபராக வரக்கூடிய ஜும்லா இஸ்மியாவாக நாம் கொண்டு வரும் பொழுது ஹபர் ஜும்லா ஃபேலியாவாக இருந்தால் அந்த ஜும்லா ஃபேலியாவாக வரக்கூடிய அந்த ஃபேலின் லமீர் முபத்ததாவை பார்த்து மீண்டால் நாம் அந்த முபத்ததாவை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். இறுதியாக நான்காவது, முபத்ததா ஹபர் என இரண்டுமே மாரிஃபாவாக ஆகியிருந்தால் அல்லது இரண்டுமே நக்கீராவாக ஆகியிருந்தால் நாம் எதை முபத்ததாவாக கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த முபத்ததா நக்கீராவை, ரெண்டுமே நக்கீராவாக இருந்தால் நாம் எதை முபத்ததாக நாடுகிறோமோ அதை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். எதை நான் அது மாரிஃபாவாக இருந்தாலும் எந்த மாரிஃபாவை நாம் முபத்ததாவாக நாடுகிறோமோ அதை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். ஏனென்றால் மாரிஃபா ரெண்டுமே மாரிஃபா என்பதால் முன்ன பின்ன நம்ம மாத்தி போட்டோம் என்றால் என்ன நினைப்பார்கள்? முன்னாடி வந்ததை முபத்ததான் நினைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால அந்த குழப்பம் ஏற்படும். நம்ம அதோடைய பாடங்கள் எல்லாம் பார்த்து விட்டோம். இந்த நான்கு இடங்களில் கண்டிப்பாக முபத்ததாவை முற்படுத்த வேண்டும். ஹபரை விட அவசியமான முறையில் முபத்ததாவை முற்படுத்த வேண்டும் என்று பார்த்தோம். வாருங்கள், அதோடைய பயிற்சிகளையும் கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்று வாருங்கள், அதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம்.
இப்ப ரெண்டாவது பயிற்சி பாருங்க. இஜ்அல் குல்ல இஸ்மி மினல் அஸ்மா இல் ஆத்தியதி முபத்ததஅன், பின்வரக்கூடிய இஸ்முகளிலிருந்து ஒவ்வொரு இஸ்மையும் முபத்ததாவாக ஆக்கு. வ அஹ்பிர் அன்ஹு, அந்த முபத்ததாவை தோட்டம் ஹபர் நீ செய்தி அறிவி, ஹபரை கொண்டு வா, அதுக்கு ஒரு செய்தியை அறிவி. சும்ம அதுக்குர், பிறகு கூறு, ஹுக்மல் முபத்ததஇ, முபத்ததாவுடைய சட்டத்தை கூறு. மின் ஹைசு தகதீமி வ தஹீரி, முற்படுத்துதல் பிற்படுத்துவதை கவனிப்பதிலிருந்து அந்த முபத்ததாவுடைய சட்டத்தை கூறு. இப்போ முபத்ததாவுடைய சட்டம்னா அது ரஃபா வரும், முபத்ததாவுக்கு ரஃபா வரும், ஹபருக்கு ரஃபா வரும்னு அந்த சட்டத்தை கேட்கல. எதை கவனித்து சட்டத்தை சொல்லணுமா? தக்தி முற்படுத்துதல் பிற்படுத்துதலை கவனித்து முபத்ததாவுடைய சட்டத்தை கூறுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப பின்னாடி லமீரு ஷஅனு, அதே போல கமில் ஹபரியா, மனில் இஸ்திஃபாமியா, மஸ் ஷர்த்தியா, மத் அஜுபியா, இதுவெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம்? இப்ப முபத்ததாவா கொண்டு வர போறோம். அதே போல கொண்டு வந்த பிறகு அதுக்கு ஹபர் கொண்டு வரணும். அதோடைய சட்டம் என்னவென்று முற்படுத்தல் பிற்படுத்தலை கவனித்து அதோடைய சட்டம் என்னவென்று நாம் என்ன செய்ய போகிறோம், கூறப்போகிறோம். இப்ப அதுல முதல்ல லமீருஷன்னா விஷயமாகிறது நம்ம அர்த்தம் வைப்போம். இதை பத்தி விளக்கம் பாடத்துல பார்த்தோம் அல்லவா? ஹிய விஷயமாகிறது, அஸ்ஸலாத்து இமாதுத்தீனி, தொழுகை ஆகிறது மார்க்கத்தின் தூணாகும். அப்ப முபத்ததா ஹியா கொண்டு வந்தாச்சு, அதுக்கு அஸ்ஸலாத்து இமாதுத்தீன் ஹபர் கொண்டு வந்தாச்சு. சரியா? அப்ப வாருங்கள், இது சட்டம் முபத்ததாவுடைய சட்டம் கேட்டாங்க. வாஜிபு தக்தீமி, முற்படுத்துவது அவசியமாகும், அவசியமாகக்கூடியதாக இருக்கிறது. லிஅன்னஹு, ஏனென்றால் நிச்சயமாக இந்த முபத்ததாவாகிறது மினல் அல்ஃபால் இல்லத்தி லஹ சதாரத்து, ஒரு அல்ஃபால்கள் சில வார்த்தைகளில் இருந்து இருக்கிறது. எத்தகைய வார்த்தைகள்? அல்லத்தி எத்தகைய வார்த்தைகள் என்றால் லஹா அந்த வார்த்தைகளுக்கு அசதாரத்து என்ன இருக்கும், ஆரம்பம் இருக்குமே, சதாரத்து இருக்குமே, அதற்கு சதாரத்திற்குமே அத்தகைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. இந்த ஹிய லமீரு ஷான் எதுல இருந்து இருக்குது? சதாரத்து இருக்கக்கூடிய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. இப்ப சதாரத் என்ற விளக்கம் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். அரபியர்கள் அந்த வார்த்தைகள், சில வார்த்தைகள் என்ன செய்வாங்க, ஆரம்பத்துல மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, நடுவுல கொண்டே வர மாட்டாங்க. அத்தகைய 7 வார்த்தைகள் நம்ம பாடத்துல பார்த்தோம்ல, அதுல ஒண்ணுதான் இந்த ஹியவும். அப்ப இது நடுவுல கொண்டு வர வாய்ப்பே இல்லை. அதனால சதாரத்து இருக்கிறதுனால இது ஆரம்பத்துலதான் கொண்டு வரணும். அடுத்து கமில் ஹபரியா, இதுக்கு ஒரு ஹபர் கொண்டு வருவோமா? கம் ஆலிமின், எத்தனையோ ஆலிம்கள் அஃபாதல் பஷரியத, மனித வர்க்கத்திற்கு பலன் தந்துள்ளனர்.
அப்ப இதுல கம்முன்றது நம்மளுக்கு தெரியும், கமில் ஹபரியா கசீர் என்ற அர்த்தம் கொடுக்கணும். எத்தனைன்னு இஸ்திஃபாமுடைய அர்த்தம் இல்லாமல் ஹபரியா கேட்டிருக்காங்க, அதனாலதான் எத்தனையோன்னு அர்த்தம் வச்சோம். சரியா? அப்ப இதை முற்படுத்துவது அவசியம். வாஜிபு தக்தீமி, முற்படுத்துவது அவசியமாகக்கூடியதாக இருக்கிறது. ஏன் என்ன ஏனென்றால் நிச்சயமாக இந்த முபத்ததா கம் என்ற முபத்ததாவாகிறது மினல் அல்ஃபால் இல்லத்தி லஹா அஸ்-சதாரத்து, எதற்கு சதாரத் இருக்குமோ ஆரம்பம் இருக்குமோ அத்தகைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அப்ப இதுக்கு சதாரத், கம்முக்கு சதாரத் இருக்கிறது, லமீர் ஷனுக்கு சதாரத் இருக்கிறது. அதனால முற்படுத்துவது, இதை முபத்ததாவாக நம்ம கொண்டு வந்தால் அதை கண்டிப்பாக முற்படுத்துவது அவசியமாகும். மனில் இஸ்திஃபாமியத்து, நம்ம கேள்வி கேட்கும் பொழுது பயன்படுத்தக்கூடிய அந்த கேள்வியின் அர்த்தத்தை தரக்கூடிய மண். மன் ஃபாத்திஹு பைத்தில் முகத்தஸி, பைத்துல் முகத்தஸை வென்றவர் யார்? அப்ப மண்ன்றதை முபத்ததா கொண்டு வந்தாச்சா? அது கேள்வியா கொண்டு வந்திருக்கோமா? வாஜிபு தக்தீமி, இப்ப முற்படுத்துவது அவசியமாகக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நிச்சயமாக இந்த மண் என்ற முபத்ததாவாகிறது மினல் அல்ஃபால் இல்லத்தி லஹா அஸ்-சதாரத்து, லஃப்லுகளில் இருந்து இருக்குது. அல்லத்தி எத்தகைய லஃப்லுகள், லஹா அந்த லஃப்லுகளுக்கு சதாரத்து ஆரம்பம் இருக்கும், சதாரத்து இருக்குமே, அது அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? சதாரத்திற்குமே அத்தகைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, மஷர்த்தியா, இது முபத்ததா கொண்டு வருவோமா? மா துலைய மின் வக்திக்க, இங்க யா வரணும். சரியா? துலைய மின் வக்திக்கன்னு வரணும். அப்ப உன்னுடைய நேரத்தில் இருந்து நீ எதை வீணடித்தாயோ தந்தம் அலைஹி, அந்த வீணடித்த நேரத்தின் மீது நீ கை சேதம் அடைவாய். இப்ப எதை வீணடித்தாயோ அதன் மீது நீ என்ன செய்வாய்? கை சேதம் அடைவாய். இப்ப மாவா ஷர்த்து தானே, தந்தம் அலைகின்றது ஜசாவா கொண்டு வந்துட்டோமா? அப்ப ஷர்த்தை கொண்டு வந்திருக்கோம். சரியா? இப்ப வாஜிபு தக்தீமி, இந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த மஷர்த்தியாவாக இந்த மாவாகிறது மினல் அல்ஃபால் இல்லத்தி லஹ சதாரத்து, லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அல்லத்தி எத்தகைய லஃப்லுகள், லஹா அந்த லஃப்லுகளுக்கு அசதாரத்து சதாரத்திற்குமே அத்தகைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, இப்போ மாத்தா அஜுபியா, இப்ப மாத்தா அஜுபியாவுக்கு பாருங்க முபத்ததா வச்சு எழுதுவோமா? அப்ப நம்ம வசன் படிச்சிருக்கோம்ல, அந்த வசன் படி மா அஃஆல தானே நம்ம வசன் படிச்சோம் தஅஜுபியாக்கு. இப்ப மா அகலல் வத்தன, இப்ப தேசம் எவ்வளவு விதம் விலை மதிப்பற்றதாக இருக்கிறது. தாய்நாடுன்னு அர்த்தம் வத்தன்னா. இப்ப தாய்நாடு எவ்வளவு விலை மதிப்பற்றதாக இருக்கிறது. அப்ப மா தஜுபியா சதாரத்துடையது நடுவுல வராது. அதனால இந்த முபத்ததாவை நம்ம கொண்டு வரும்போது அதை முற்படுத்தணும். வாஜிபு தக்தீமி முற்படுத்துவது அவசியமாகக்கூடியதாக இருக்கிறது. லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக இந்த மத் அஜுபியாவாகிறது மினல் அல்ஃபாதில்லத்தி லஹ சதாரத்து, லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அல்லது எத்தகைய லஃப்லுகள், லஹ சதாரத், அந்த லஃப்லுகளுக்கு சதாரத்திற்குமே, அந்த லஃப்லுகளுக்கு சதாரத்திற்குமே அத்தகைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அதனால என்ன செய்யணும்? கண்டிப்பா நம்ம முற்படுத்தி கொண்டு வரணும். அடுத்து பாருங்க, இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? அடுத்த மூணாவது பயிற்சியை இப்பொழுது காண போகிறோம். பாருங்க, மூணாவது பயிற்சி 3. அதுகில் இன்னமா, இன்னமாவை நுழை, சும்மமா பிறகு மாவ இல்லா, மா இல்லாவை நீ நுழை. இப்ப இன்னமாவை நுழை, பிறகு மா இல்லா வ இல்லா, மா வ இல்லா, மா இன்னும் இல்லாவை நுழை. அலல் ஜுமலில் ஆத்தியதி, அலல் ஜுமலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய வாசகங்களின் மீது இன்னமா பிறகு மா வ இல்லா என்பதை நுழை. மதுக்கூர் சபப தக்தீமில் முபுத்ததை, முபுத்ததாவை முற்படுத்துவதின் காரணத்தை கூறு. அப்ப இன்னமாவை நுழைக்கணுமா? இது கசுருக்கு நம்ம பயன்படுத்துறது தானே. ஒரு விஷயத்தை ஹசூர் செய்யும் பொழுது, கசூர் செய்யும் பொழுது இன்னமாவை போட்டு நம்ம கசூர் செய்யலாம். இல்லாட்டி மாவ இல்லா, மா இன்னும் இல்லாவை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம்? கசூர் செய்யலாம். ரெண்டு வகையாக கசூர் செய்யலாம் படிச்சோம்ல பாடத்துல. அதை என்ன செய்யணுமா? இந்த பின்வரக்கூடிய ஜும்லால நுழைக்கணுமா? சரியா? அதை நுழைத்து என்ன செய்ய வேண்டும்? அதுல முபத்ததாவை ஏன் முற்படுத்த வேண்டும் என்ற காரணத்தை கூறணுமா? சரியா? வாருங்கள், இதோடைய அர்த்தத்தையும் நாம் கீழே பார்ப்போம். இப்பொழுது அந்த பயிற்சியின் பதிலை வாருங்கள், இப்போ காண்போம். அன் நம்மிரு முன்னாடி வந்துச்சுல, அது பாருங்க. அன் நமிரு ஷர்ஷுன். அப்ப அன் நமிருனா புலி, ஷர்ஷுன்னா கொடூரமானது. அப்ப இன்னமன் நமிரு எப்படி படிக்கணும்? இன்னமன் நமிரு நிச்சயமாக புலி இருப்பதெல்லாம் ஷரிஷுன் கொடூரமானதாக இருக்கிறது. மண் நமிரு இல்லா ஷரிஷுன், அந்த புலி என்பது கொடூரமானதாகவே தவிர இல்லை. இப்ப ரெண்டுமே பாத்தீங்களா, கொடூரமாகத்தான் இருக்கிறதுன்னு கசுறு செஞ்சிருக்கும். இன்னமாவும் அந்த அர்த்தம் தான் கொடுக்கும், மா இல்லாவும் அந்த அர்த்தம் தான் கொடுக்கும். கொடூரமானதை தவிர அந்த சிங்கம், அந்த புலி இல்லை. அப்ப இது காரணம் கேட்டாங்களே, எஜிபு தக்கதீ முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக இந்த முபத்ததாவாகிறது மக்சூருன் அலல் ஹபரி, ஹபரின் மீது சுருக்கப்பட்டது. அப்ப இந்த முபத்ததா ஹபரின் மீது சுருக்கப்பட்டிருக்கு. சரி, அதாவது இந்த ஹபர் மட்டும்தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை அப்படின்னு. சரியா? இந்த ஹபர் மட்டும்தான் சுருக்கப்பட்டிருக்கு, வேற வராதுன்னு அர்த்தம். அதான் கசூர் செய்யும். கசூர் செய்யும் போது அந்த அர்த்தம் தான் கொடுக்கும். இப்போ கொடூரமானதை மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை நாமீருன்றது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அல் மர்அத்து கிவாமுல் மன்சிலி, பெண் என்பவள் வீட்டின் தூணாவால். இன்னமல் மர்அத்து கிவாமுல் மன்சிலி, பெண் இருப்பதெல்லாம் வீட்டின் தூணாகத்தான் இருக்கிறாள். மல் மர்அத்து பெண் இல்லை, இல்லா கிவாமுல் மன்சிலி வீட்டின் தூணாகவே தவிர இல்லை.
வீட்டின் தூணாகத்தான் அவள் இருக்கிறாள். அப்ப இதை என்ன செய்யறோம்? அவ அதுவா மட்டும்தான் இருக்கான்னு முபத்ததாவை சுருக்குறோம். இந்த ஒரே இதுல ஹபர்ல மட்டும் சுருக்கிறோம், அதை மட்டும்தான் இருக்கான்னு நம்ம என்ன செய்யறோம்? சுருக்குறோம். எஜிபு தக்தீமுல் முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக முபத்ததாவாகிறது மக்சூருன் அலல் ஹபரி, ஹபரின் மீது சுருக்கப்பட்டிருக்கிறது, இப்ப சுருக்கப்பட்டதாக இருக்கிறது. அல் ஹவா உத்தல்கு முஃபீதுன், திறந்த காற்று முஃபீதுன் பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்னமல் ஹவா உத்தல்கு முஃபீதுன், திறந்த காற்று இருப்பதெல்லாம் முஃபீதுன் பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. மல் ஹவா உத்தல்கு இல்லா முஃபீதுன், திறந்த காற்று இல்லை முஃபீதுன் பலன் தரக்கூடியதாகவே தவிர இல்லை. அப்ப தல்கனா திறந்த சுத்தமான காற்றுன்னு அர்த்தம். அந்த காற்று எப்பொழுதும் என்ன தரும்? பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். என்ன செய்யறாங்க? நம்மளுக்கு சொல்லி தராங்க. சரியா? அப்புறமா பாருங்க, இதுலயும் என்ன வந்திருக்கு? சுருக்கி இருக்கும். பலன் தரதான் செய்யும், அது இருப்பதெல்லாம் பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. சரியா? எஜிபு தக்தீமுல் முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவாகிறது மக்சூருன் அலல் ஹபரி, ஹபரின் மீது சுருக்கப்பட்டதாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, அசிதுக்கு முஞ்சின். அசிதுக்கு முஞ்சின்னா இன்னம சிதுக்கு முஞ்சின், நிச்சயமாக உண்மை இருப்பதெல்லாம் முஞ்சின் வெற்றி தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. மஸ்ஸிதுக்கு இல்லா முஞ்சின், உண்மை இல்லை, வெற்றி தரக்கூடியதாகவே தவிர உண்மை இல்லை. அப்ப வெற்றி தரக்கூடியதாக மட்டும்தான் இருக்கிறதுன்னு அர்த்தம். எஜிபு தக்தீமுல் முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். என்னஹு ஏனென்றால் நிச்சயமாக முபத்ததாவாகிறது மக்சூருன் அலல் ஹபரி, ஹபரின் மீது சுருட்டப்பட்டுள்ளது, சுருக்கப்பட்டுள்ளது. இப்ப ஹபரின் மீது சுருக்கப்பட்டது, அப்ப வெற்றி தரக்கூடியதா மட்டும்தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை. அதுலயே நம்ம சுருக்கிட்டோம். சரியா? அதனால இதெல்லாம் என்ன செய்யணும்? நம்ம முற்படுத்தணும் முபத்ததாவை. அடுத்து இந்த இருக்குல்ல அல் ஜுபுனு, அல் ஜுபுனு ஆருன் அப்படின்னா என்னது? கோழைத்தனம். இதுக்கு என்ன சொல்லுவாங்க? கோழைத்தனம். ஆறுன்னா குறையாகும். ஆருன் அப்படின்றது எதை சொல்லுவாங்க? குறையாகும். அப்ப இன்னமல் ஜுபுனு நிச்சயமாக கோழைத்தனம் இருப்பதெல்லாம் ஆருன் குறையாகத்தான், அவமானமாகத்தான் இருக்கிறது. மல் ஜுபுனு இல்லா ஆருன், கோழை இல்லை, கோழைத்தனம் என்பது இல்லை, இல்லா ஆருன் ஒரு குறையாகவே ஒரு அவமானமாகவே தவிர இல்லை. எஜிபு தக்தீமுல் முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். என்ன ஏனென்றால் நிச்சயமாக முபத்ததாவாகிறது மக்சூருன் அலல் ஹபரி, ஹபரின் மீது சுருக்கப்பட்டுள்ளது. ஹபரின் மீது என்ன செஞ்சிருக்கோம்? சுருக்கி கொண்டு வந்திருக்கோம்.
இந்த இன்னம்மாவும் மா இல்லா வந்தால் அந்த கசுரை பலன் தரும். அல் அபு முன்ஷிதுன், விளையாட்டு புத்துணர்ச்சி அளிக்கும். இன்னமல் அபு முன்ஷித்துன், நிச்சயமாக விளையாட்டிருப்பதெல்லாம் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. மல்ல அபு இல்லா முன்ஷித்துன், விளையாட்டு இல்லை புத்துணர்ச்சி அளிப்பதாகவே தவிர விளையாட்டு இல்லை. அப்போ விளையாட்டு என்றாலே புத்துணர்ச்சி அளிக்கும். என்ன செஞ்சிட்டோம்? கசரு செஞ்சிட்டோம். எஜிபு தகதீமுல் முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். என்னஹு ஏனென்றால் நிச்சயமாக இந்த முபத்ததா வாகிறது. அல்லாபு என்ற முபத்ததா இருக்குல்ல, மகசூருன் அல் ஹபரி, ஹபரின் மீது சுருக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப கசர் செஞ்சா நம்ம என்ன செய்யணும்? முபத்ததா கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும் என்று படிச்சிருக்கோம்ல. அந்த நாள் இது அனைத்திலும் என்ன செய்யணும்? நாம் முற்படுத்த வேண்டும். வாருங்கள், இப்பொழுது அடுத்த தம்ரீனை பார்ப்போம். இப்பொழுது நாம் நான்காவது தம்ரீனை பார்க்க இருக்கிறோம். இப்ப நான்காவது தம்ரீன் பாருங்க. இஜ்அல் குல்ல இஸ்மி மினல் அஸ்மாஇல் ஆத்தியதி முப்ததஅன், பின்வரக்கூடிய இஸ்முகளிலிருந்து ஒவ்வொரு இஸ்மையும் ஆக்கு, முப்ததஅன் முப்ததாவாக ஆக்கு. வ அக்பிர் அன்ஹு அண்ணா அந்த முபத்ததாவை தொட்டும் ஹபரை கொண்டு வா, ஹபரை அறிவி, செய்தியை அறிவி. பி ஜும்லத்தின் ஃபஅலியத்தின், ஜும்லா ஃபஅலியாவை கொண்டு அதாவது முபத்ததாவை தொட்டும் ஹபரை ஆக்கு. பி ஹைசு ஒரு விதத்தில், யகூனு அந்த முபத்ததா ஆகும், வாஜிபத் தக்தீமி முற்படுத்துவதை அவசியமாகக்கூடியதாக, முற்படுத்துவதற்கு அவசியமாகக்கூடியதாக அந்த முபத்ததா ஆகும் விதத்தை கொண்டு ஜும்லா ஃபஅலியாவை கொண்டு அந்த முபத்ததாவை தொட்டும் நீ ஹபரை ஆக்கு. அப்ப இதெல்லாம் முபத்ததா வாக்கிருங்க. அதுக்கு ஹபர் எப்படி இருக்கணும்? ஜும்லா ஃபேலியாவா இருக்கணும். ஜும்லா ஃபேலியானா எதை கவனித்து? அந்த முபத்ததா வாஜிபு தக்தீமா ஆகக்கூடியதை கவனித்து. இப்ப முபத்ததா வாஜிபு தக்தீமா ஆகணும்னா அந்த ஜும்லா ஃபேலியாவோட லமீர் முபத்ததாவை பார்த்து மீளணும். ஜும்லா ஃபேலியாவோட லமீர் முபத்ததாவை பார்த்து மீண்டாதான் அது வாஜிபு தக்தீம், அந்த முபத்ததா வாஜிபு தக்தீமா மாறும். சரியா? அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய லமீர் வேற ஏதாச்சும் பார்த்து மீண்டால் இப்ப அது வாஜிபு தகுதியுமா ஆகாது. அப்ப அந்த வாஜிபு தகுதியுமை கவனிப்பதை கொண்டு என்ன செய்ய, நீ ஹபரை கொண்டு வான்னு சொல்றாங்க. இப்ப பாப்போமா? இதை பாருங்க. இப்ப நாலாவது என்ன செய்ய போறோம்? இப்ப பார்க்க போறோம். வாருங்கள், அதோடைய பதிலை பார்ப்போமா? நான்காவது அல் அதபு. ஃபர்ஸ்ட் என்ன வந்துருச்சு? அல் அதபு. அல் அதபு யஸீதுக. அப்ப இதுக்கு ஒரு முபத்ததாவை கொண்டு ஒரு வாசகம், அதுக்கு ஒரு ஹபர். என்ன சொன்னாங்க? ஜும்லா ஃபேலியாவா கொண்டு வர சொன்னாங்கல்ல, அதன்படி ஒவ்வொன்றத்தையும் இங்க என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம அமைச்சிருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் என்னது? அதபு என்ற வார்த்தை கொடுத்தாங்க. அதுக்கு பதில் பாருங்க. அல் அதபு யஸீதுக மஹாபதன், நிச்சய அல் அதபு ஒழுக்கமாகிறது, யஸீதுக உனக்கு அதிகமாக்கும், அதிகரிக்கும், மஹாபதன் கண்ணியத்தை உனக்கு அதிகரிக்கும். சரியா?
அர்ரீஹு ரெண்டாவது பாருங்க. அர்ரீஹுக்கு ஹபர் எப்படி வரணும்? ஜும்லா ஃபேலியா வரணும்னாங்கல்ல. அதே போல இங்க இன்னொன்னுத்துக்கும் இந்த லமீர் அதபை பார்த்து முபத்ததாவை பார்த்து மீளணும். இப்ப யசீதோடைய லமீரு அதபை பார்த்து தான் மீளுது. இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஃபேல் இருக்கிறது அல்லவா, எல்லாம் முபத்ததாவை பார்த்து தான் லமீர் மீறும். அப்படி வந்தா மட்டும்தான் வாஜிபு தக்தீம் உண்டாகும். அதாவது இந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகக்கூடியதாக ஆகும். இல்லாட்டி என்னவாகாது, அவசியமாகக்கூடியதாக ஆகாது. அப்ப பாருங்க, அர்ரீஹு அர்ரீஹு ஷதீதத்து கடுமையான காற்றாகிறது. இக்தலஅத்தில் அஷ்ஜார மரங்களை வேரோடு புடுங்கிவிடும், கலட்டிவிடும், கலட்டி விட்டது, மரங்களை வேரோடு கலட்டி விட்டது. அஸ் சஃபீனத்து, அப்ப சஃபீனத்துனா கப்பல். அஸ் சஃபீனத்து கரகத், அந்த கப்பலாகிறது கரகத் மூழ்கி விட்டது. அப்ப பாருங்க, கரகத்துன்றது ஃபேல் தான், அதோட லமீர் சஃபீனத்தை பார்த்து மீளுது. அல் கமரு, அல் கமரு அந்த சந்திரனாகிறது அனாரத்தரீக்க பாதையை ஒளியூட்டி விட்டது. அப்ப அந்த பாதையை ஒளிமயமாக ஆக்கிவிட்டது. அடுத்து பாருங்க, அத்தாயிரு, அத்தாயிரு யஸ்குனு ஃபௌக ஷஜரதி, இந்த பறவையாகிறது மரத்தின் மேலே தங்குகிறது. அல் ஹிசான்னா குதிரை, அல் ஹிசானு சபக்க, அந்த குதிரையாகிறது சபக்க முந்தி விட்டது. அப்ப இதுக்கெல்லாம் என்ன செஞ்சாச்சு? ஜும்லா ஃபேலியா யஸீது இக்தலஅத் கரகத் அனார யஸ்குனு சபக்கன்னா ஜும்லா ஃபேலியாவா நம்ம என்ன செஞ்சிட்டோம், நம்ம கொண்டு வந்துட்டோம் ஹபரை. அதோடைய லமீர்கள் எல்லாம் முபத்ததாவை பார்த்து மீளக்கூடியதாக கொண்டு வந்துட்டோம். சரியா? அப்ப என்ன செஞ்சிட்டோம், இந்த மாதிரி இடத்துல முபத்ததாவை முற்படுத்துவது கட்டாய கடமையாகும். சரியா? இப்ப வாருங்கள் அஞ்சாவது தம்ரீனை பார்ப்போமா? இப்ப அஞ்சாவது தம்ரீன் பாருங்க. இஜ்அல், இங்க அஞ்சாவது தம்ரீன் என்ன சொல்றாங்க? இஜ்அல் குல்ல ஜும்லத்தின் மினல் ஜுமலில் ஆத்தியதி ஹபரன் லி முபத்ததஇன், பின்வரக்கூடிய வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்தையும் ஆக்கு ஒரு முபத்ததாவுக்கு ஹபராக ஆக்கு. ஒரு முபத்ததாவுக்கு ஹபரா இதெல்லாம் கொண்டு வரணுமா? வதுகுர் ஹுக்மல் முபத்ததஇ, முபத்ததாவுடைய சட்டத்தை கூறு. மின் ஹைசு தக்தீமி வ தஹீரி, முற்படுத்துவது பிற்படுத்துவதை கவனிப்பதிலிருந்து முபத்ததாவுடைய சட்டத்தை கூறு. இப்ப முற்படுத்துவது பிற்படுத்துவதை கவனித்து சட்டத்தை சொல்லணும். முபத்ததான ரஃபா செய்யும், ஹபர்னா அதுக்கு ரஃபா வரும், அந்த சட்டத்தை கேட்கல. யாரா இப்ப கவனிச்சு சட்டத்தை கேட்கல. முற்படுத்துவது பிற்படுத்துவதை கவனித்து நீ முபத்ததாவுடைய சட்டத்தை கூறுன்றாங்க. அப்ப இதுக்கான முபத்ததா கொண்டு வந்து இது ஹபரா கொண்டு வரும், அதோடைய சட்டத்தை என்ன செய்வோம் நம்ம கூறுவோமா? வாருங்கள் இப்பொழுது அதோடைய பதிலை நாம் பார்ப்போம். அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு ஃபேல் கொடுத்திருந்தாங்கல்ல, அந்த ஃபேலுக்கான பதிலை பார்ப்போம். என்பஹு அல் கல்பு என்பஹு, அந்த நாய் ஆகிறது குறைக்கிறது. இப்ப இதுக்கு முபத்ததா கொண்டு வந்துட்டோமா? அடுத்து அப்ப முபத்ததா கொண்டு வந்தாச்சு. இந்த என்பஹு ஜும்லா ஃபேலியான்றது சபரா இருக்கு. சரியா? அந்த நாயாகிறது கொலைக்கிறது. அப்ப வாங்க, உஜூபு தக்தீமில் முபத்ததஇ. இப்ப முபத்ததாவுடைய சட்டம் கேட்டாங்களா, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகிறது, அவசியமானதாக இருக்கிறது. அன்னல் ஹபர, ஏனென்றால் நிச்சயமாக ஹபராகிறது ஜும்லத்துன் ஃபஅலியத்துன், ஜும்லா ஃபஅலியாவாக இருக்கிறது. என்பகுன்றது ஜும்லா ஃபஅலியா தானே. ஃபாயிலுஹா, அந்த ஜும்லா ஃபஅலியோடைய ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் யஊது அலல் முபத்ததி முபத்ததஇ, முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக அதோடைய ஃபாயில் இருக்கிறது. இப்ப அதோடைய ஃபாயில் ஆகிறது முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக இருக்கிறது. அப்ப நம்ம சொன்னோம் ஜும்லா ஃபஅலியாவாக இருந்து இன்னும் அதோடைய ஃபாயில் லமீரு, அந்த லமீர் எதை பார்த்து மீளணும்? இதை பார்த்து, முபத்ததாவை பார்த்து மீளணும். அப்படி இருந்தா கண்டிப்பாக முபத்ததாவை முற்படுத்தணும். சரியா? அடுத்து பாருங்க, எஸ் அரு அல் அசது எஸ் அரு, அந்த சிங்கமாகிறது கர்ஜிக்கிறது. உஜூபு தக்தீமில் முபத்ததை. இப்ப இங்க முற்படுத்துவதை கவனிச்சு முபத்ததாவுடைய சட்டம் என்ன? முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமானதா இருக்கிறது. அன்னல் ஹபர், ஏனென்றால் நிச்சயமாக ஹபர் ஆகிறது ஜும்லத்துன் ஃபஅலியத்துன், ஜும்லா ஃபஅலியாவாக இருக்கிறது. இந்த எஸ் அரு இருக்குல்ல, ஃபாயிலுஹா, இன்னும் அதனுடைய ஃபாயில், அந்த ஜும்லா ஃபஅலியாவுடைய ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததீருன் யஊது இலல் முபத்ததஇ, முபத்ததாவின் பக்கம் மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக இருக்கிறது. இப்போ இதோடைய ஃபாயில் எது? உள்ளுக்குள்ள ஹுவன் இருக்கும். அது எதை பார்த்து மீளுது? அந்த லமீரு அசதை பார்த்து, முபத்ததா பார்த்து மீளுது. இப்படி இருந்தாதான் என்ன செய்யணும்? முபத்ததா முற்படுத்துறது அவசியமாகும். அடுத்து பாருங்க, சாஃபர அர்ரஜுலு சாஃபர, அந்த மனிதன் சாஃபர பயணித்தான். இப்ப இங்கே பாருங்க, ஃபேல் வந்துருச்சா? ஜும்லா ஃபேலியா ஹபரா வந்துருச்சா? அப்ப அதோடைய லமீர் ஹுவன் உள்ள இருக்கு, அதோடைய ஃபாயிலு. அந்த ஹுவன்ற ஃபாயில் எதை பார்த்து மீளுது? ரஜுல பார்த்து, முபத்ததா பார்த்து மீளுது. பாருங்க, உஜூபு தக்தீமில் முபத்ததஇ, இப்போ முபத்ததாவுடைய சட்டமாகிறது முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமானதாக இருக்கிறது. அன்னல் ஹபர், ஏனென்றால் நிச்சயமாக ஹபராகிறது ஜும்லத்துன் ஃபஅலியத்துன், ஜும்லா ஃபஅலியாவாக இருக்கிறது. ஃபாயிலுஹா, அந்த ஜும்லா ஃபஅலியோடைய ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததீருன் யஊது அலல் முபத்ததை, முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக இருக்கிறது. அப்ப ஜும்லா ஃபஅலியா தானே இருக்கு சாஃபர. அதே போல அதோடைய ஃபாயில் எப்படி இருக்குது? லமீரா இருக்கு. அந்த லமீர் எதை பார்த்து மீளுது? முபத்ததாவை பார்த்து மீளுது. இப்ப அடுத்து பாருங்க, இங்க மத்தர் இதை பத்தி சொல்றாங்க, மலையை பார்த்து சொல்றாங்க. எஹ்தீலு. அப்ப எஹ்தீலுனா அல் மதாரு எஹ்தீலு, மலை பொழிகிறது. உஜூபு தக்தீமுல் முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமானதா இருக்கிறது. முபத்ததா சட்டம் என்பது முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமானதா இருக்கிறது. அன்னல் ஹபர், ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஹபர் எஹ்தீலு இருக்குல்ல, ஜும்லத்துன் ஃபஅலியத்துன், ஜும்லா ஃபஅலியா தானே இது, இப்போ ஜும்லா ஃபஅலியாவாக இருக்கிறது. ஃபாயிலுஹா, இன்னும் அந்த ஜும்லா ஃபஅலியாவுடைய ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததீருன் யஊது அலல் முபத்ததை, முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக இருக்கிறது. அப்ப இதோடைய ஃபாயில் எஹ்தீலு ஃபஅல், அதோடைய ஃபாயில் ஹுவ, அந்த ஹுவ லமீர் எதன் பார்த்து மீளும்? முபத்ததாவின் பக்கம் பார்த்து மீளும். அதனால் இந்த சட்டம் என்னது? முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகிவிட்டது. அடுத்து பாருங்க, அஸ்மரத் அல் அஷ்ஜாரு அஸ்மரத், மரங்கள் ஆகிறது பழம் தரும். அப்ப பழம் தந்து விட்டதுன்னு அர்த்தம். அஸ்மரத் வந்து மாலி தானே, அப்ப மாலியா அர்த்தம் இங்க மரங்கள் ஆகிறது பழம் தந்து விட்டது. உஜூபு தக்தீமுல் முபத்ததை, முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமானதா இருக்கிறது. இந்த முபத்ததாவுடைய சட்டம் என்ன? முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமானதா இருக்கிறது. லிஅன்னல் ஹபர, ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஹபர் ஆகிறது அஸ்மரத் என்ற ஹபர் ஆகிறது ஜும்லத்துன் ஃபஅலியத்துன், ஜும்லா ஃபஅலியாவாகும். ஏன் அஸ்மரத் என்ற ஃபஅல் மாலி தானே, ஃபாயிலுஹா இந்த ஜும்லா ஃபஅலியாவுடைய ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததீருன் யஊது அலல் முபத்ததை, முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக இருக்கிறது. அப்ப அஸ்மரத்துன்றது ஹியன்னு என்ன இருக்கு உள்ள லமீர் இருக்கு. அந்த ஹியன்ற லமீர் எதை பார்த்து மீளுது? இந்த முபத்ததா அஸ்ஜாரை பார்த்து மீளுது. அதனால் இந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமானதா இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி முடிவடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து பயிற்சியை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.